எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா சுகமாக இருக்கிறீங்களா? லைவ் போட முடியல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவு, டைம் இல்லை. வண்டி வண்டி ஓட்டணும். அது இல்லாமல் மற்றது அது இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் மனசு சரியில்லை. அதனால் நம்ம லைவுக்குள்ளே வரலை, கொஞ்சம் பிரச்சனை. அதனால் சரி நம்ம இப்போ நைட்டும் வந்து நைட்டுக்கும் வண்டி போகல. ரெண்டு நாளாக நைட்டில் வண்டி போகல, பகலில் தான் போய் ஓட்டிகிட்டு வீட்டுக்கே வந்துடுறது. நைட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறதில்ல, பகலே போய் வண்டி ஓட்டிட்டு பகலே வண்டி ஓட்டிட்டு நைட்டு வீட்டுக்கு வந்துடுறது. இங்கே பாருங்க, வண்டி ரெடி ஆகிட்டேன். இப்போ காலையிலே வண்டி இப்போ வந்து ரெடி ஆகிட்டேன். இந்த காலையில் எல்லாமே மணி இப்போ இப்போ தான் குளிச்சுட்டு சாமி எல்லாமே கும்பிட்டு வண்டிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிட்டு இருக்கேன். ரெடி ஆகிட்டேன். அதனால் பார்க்குறீங்க. வணக்கம் வணக்கம், வாங்க வணக்கம். லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? காலையில் டீ குடிச்சு சாப்பிட்டீங்களா? வாங்க கதைக்கலாம், பேசலாம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களா? நான் நல்ல சுகம். நீங்கள் எப்படி? உங்கள் சுகம் எப்படி? நீங்கள் சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாம் வல்ல இறைவனை ஆண்டவனை வேண்டிக்கிறேன். தெரியுதா? கேட்குதா? ம் வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க லைக் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? ஸ்டார்ட் பண்ணுங்க. வண்டிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன். வண்டியை கிளம்ப போகிறேன்.
நம்ம வந்து இன்னும் எனக்கு வந்து இதில் வண்டியை கிளம்பிடுவேன். ஆமாம், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், சாமி கும்பிட்டு சாப்பிட்டேன். இதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்டி எடுத்துகிட்டு போகிறதில்ல. இப்போ கொஞ்சம் பிரச்சனை, அதனால் பிரச்சனைன்னு சொல்லி கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி, அதனால் பகல்லையே ஓட்டிகிட்டு போகிறது. என்னால் அதனால் கொஞ்ச நாள் லைவும் வரல, லைவ்லையும் வரல. சரி, கொஞ்சம் இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி இப்போ போக மாட்டேன், மத்தியானம் தான் போவேன் லைனுக்கு. சரி, மத்தியானம் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் ஒய்ஃபு கொஞ்சம் வெளியில் போயிட்டாங்க. அதனால் சரி நம்ம இப்போ கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி குளிச்சா சாமியெல்லாம் கும்பிட்டு அவங்க டீ போட்டு கொடுத்து சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நம்ம கொஞ்சம்.